நமஸ்காரம். இன்னியோட proverb, the secret of living well and longer is eat half, walk double, laugh triple and love without the measure. பியூட்டிஃபுல்ங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ரொம்ப வெரி ட்ரூ. நிஜமாக ஒருத்தர் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக அவள் இந்த குவாலிட்டிஸ்லாம் அவள் கடைப்பிடிக்கிறா. அதாவது அவளோடது இன்வால்வ்டாகவே இருக்கும், இன்பில்ட் குவாலிட்டியாகவே இருக்கும் அவளுக்கு. கண்டிப்பாக 80 இயர்ஸ் ஆனாலும் சரி, 90 இயர்ஸ் ஆனாலும் சரி, அவள் வந்து they will look young, not only in physique, even in mental. மென்டலாக கூட பார்த்தேன்னா அவள் ரொம்ப யங்காக இருப்பாள். எப்படி யங்காக இருப்பா? ஈட் ஹாஃப். ரொம்ப உண்மைங்க, ரொம்ப உண்மை. இப்போ நிறைய ரிசர்ச்சு எப்படிலாம் கண்டுபிடிக்கிறது தெரியுமா? சாப்பாடு தாங்க மெயின். நீங்கள் எந்த வியாதியை நீங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டாலும் சுற்றி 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 பார்த்தேன்னா bottom of the line blood circulation சரியில்லை, இன்டைஜஷன் சரியில்லை. இந்த இன்டைஜஷன் தான் மெயின் ரீசன். இப்போ இன்டைஜஷன் ஒழுங்காக இல்லாதனால தான் பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்காக போக மாட்டேங்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே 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 தங்கி இருக்கிறதுனால நெறி கட்டுறது, பல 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 வியாதிகள், பல பல. ஏன்னா உங்களுக்கு அந்த இப்போ நம்ம டியூப்பில் தண்ணி, இப்போ செடிக்கெல்லாம் நம்ம தண்ணி விடுறோம், ஒரு இடத்துல அடப்பு இருக்குன்னா you can visualise, ஓ இந்த இடத்துல பாசி இருக்குது, இல்லை இந்த இடத்துல ஏதோ ஒரு உள்ள மாட்டிகிட்டு இருக்குது அப்படிங்கிறது விஷுவலைஸ். நம்ம சிஸ்டத்தில் நமக்கு தெரியாது. ஆனால் அதை நான் தெரிய வைப்பேன், தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? என்ன பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரேக்கி இதெல்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னா டெஃபினட்டாக உங்களோட உடம்ப நீங்கள் அழகாக கண்டுபிடிக்கலாம். ஓ இந்த இடத்துல கொஞ்சம் பிளாக்கேஜ் இருக்குது, இந்த இடத்துல நம்ம எப்படி பண்ணணும், ஒரு வீக்கம் இருக்கா, வீக்கம் இருக்குது அப்படின்னா பெஸ்ட்டு மெடிசன் என்னன்னா ஐஸ். ஐஸை வச்சு அழகாக அது பர்மனன்ட் சொல்யூஷனுங்க. நிறைய பேர் ஓலினி தழுவுவா, அதெல்லாம் தழுவுவா, அதெல்லாம் உங்களுக்கு வந்து டெம்பரரி தான். ஐஸ் வந்து என்னென்னா பர்மனன்ட். அது என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே நெறியும், அப்படியே இழுக்கும். ஆனால் அதை நாள் பொறுமையாக நீங்கள் வச்சேன்னா அது என்ன ஆகும்னா அந்த பிளட் எங்கேருந்து கிளாட் ஆச்சோ அந்த பாயிண்ட் வரைக்கும் அது அழகாக ஈஸ் பண்ணி விட்டுடும். இந்த ஓலினிலாம் என்ன பண்ணுன்னா மேலோட்டம் தான். ஓலினியாக இருக்கட்டும், எனி ஸ்ப்ரே பெயின் கில்லராக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து அப்படியே மேலாட்டமாக இருக்கும். இந்த ஐஸ் இருக்குது பாருங்க, ஐஸுங்கிறது பெஸ்ட்டு மெடிசனுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது. பட் அதை வந்து நான் நேருக்கு நேராக பேசினா தான் நான் வந்து I will be able to tell. நிச்சயமாங்க இந்த eat half is a beautiful. அதை வந்து உங்களுக்கு என்ன அழகாக இருக்கும்னா you look so brisk.
மென்டலாகவும் பிரிஸ்காக இருப்பேன், ஃபிசிக்கல் பாடியிலையும் உங்களுக்கு ஃபிட்டாக இருப்பேன், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். எங்கே காத்தால தூங்கி என்ன 6 மணிக்கு நம்ம எழுந்துக்கும் போது என்ன கைண்ட் ஆஃப் எனர்ஜி இருக்குமோ அதே மாதிரி ராத்திரி up to 10 o'clock or whatever 9 o'clock என்ன டைம் ஆனாலும் அதே மாதிரி round the clock you will be brisk. எப்படின்னா இந்த ஈட் ஹாஃப். செகண்ட் குவாலிட்டி என்ன சொல்கிறா, வாக் டபுள். இந்த வாக் டபுள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈவன் நீங்கள் வந்து அந்த இப்போ நிறைய பேர் இந்த ஸ்மார்ட் வாட்ச்லாம் வச்சுக்கிறா, அதை வச்சுட்டு எத்தனை ஸ்டெப்ஸ், ஈவன் நம்ம மொபைலில் கூட அந்த ஆப் இருக்குது, நீங்கள் வந்து எத்தனை ஸ்டெப்ஸ் நடந்திருக்கேன், ஈவன் கலோக்கியலாக ஆற்றுக்குள்ளேயே கூட ஒரு ரூம் டு ஒரு ரூம் அந்த மாதிரி நடக்கும்போது கூட it counts. அதை வந்து இன்னைக்கு இத்தனை ஸ்டெப்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு இருக்குது. எஸ், அப்போது அந்த நடக்கிறது கூட what you have to analyse, அது என்ன அனலைஸ் பண்ணணும்னா எப்போதுமே அந்த ஒரு ஈக்குவல் ஸ்பீடில் நடக்கணும். சும்மா நடக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்பு, ஒரு அப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்டெப்பு அப்படின்லாம் இருந்தால் அது வாக்கிங் கிடையாது. வாக்கிங் கிடையாது. வாக்கிங் வந்து பார்த்தேன்னா ஒரு ஈக்குவல் உங்களோட ஸ்பீடு. நான் அப்படி பிரிஸ்காக நடக்கணும் இப்படி பிரிஸ்காக நடக்கணும்னா நான் சொல்ல மாட்டேன். உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி you have to walk brisk. ஏன்னா அது கூட it differs person to person. ஒரு பர்சன் வந்து ஸ்பீடாக நடப்பா, அது வந்து சில பேர் லாங் டாலாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவளோட ஃபுட் ஸ்டெப்ஸ்லாம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் லாங்காக இருக்கும், குவிக்காக நடப்பாள். அதே கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவாள்லாம் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸு ஷார்ட் ஷார்ட்டாக தான் இருக்கும், அவளால் ஸ்பீடாக நடக்க முடியாது. இது ஒரு பக்கம். அப்புறம் ஃபுட், அந்த ஃப்ளாட் ஃபுட்டாக இருக்கிறவாளை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவளுக்கு வாக்கிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ். பட் அவளால் வாக் பண்ண முடியாது. Because அவளோட அந்த ஃபுட்டோட அந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த கைண்ட் ஆஃப் ஷேப், அந்த ஃப்ளாட் ஃபுட் இருக்கிறதுனால, அந்த வேக்யூம்லாம் இல்லாதனால அவளால் நடக்க அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாலாம் நடக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆட்களும் நடக்கணுமானா முத்ராஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், வாக்கிங்க்கு சமாதானம் அப்படி ஈக்குவலுங்க. நீங்கள் வாக் ஃபிசிக்கலாக நீங்கள் வாக் பண்ணினாலும் பண்ணாட்டாலும் நீங்கள் முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது என்னன்னா கண்டிப்பாக அது ஈக்குவலண்ட் ஆகிடும். பியூட்டிஃபுல்ங்க. இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுண்டன்னா yes, you will be always energetic irrespective of your age. மூணாவது லாஃப் ட்ரிபிள். சிரித்து வாழ்ந்தால் நோய் விட்டு போகும், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நிஜமாங்க அவ்வளோ சிரிக்கணும். அது சிரிக்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, நாங்கள்லாம் வந்து மெடிடேஷன் பண்ணும்போதுலேருந்து கூட will have that smiling face.
அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் வச்சு நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆல் your blood cells, அந்த செல்ஸ் எல்லாம் கூட என்ன ஆகும்னா it will have a happy mood. அந்த ஹாப்பி மூடுங்க. சிரிப்புங்கிறது வாய் விட்டு சிரிக்கணும், அது ஒரு கேட்டகரி. பட் எப்போதுமே if you have that smiling face, அது இருந்ததுன்னா அந்த ஃபேஷியல் நர்வ்ஸ் கூட ரொம்ப ஆக்டிவாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய டிப்ஸ் இருக்குது, இது எப்படி வச்சுக்கலாம், இதெல்லாம் கண்டிப்பாக இந்த முத்ராஸு, இந்த சாப்பாடு, உங்களுக்கு என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது இருக்குங்க. உலகத்தில் எல்லாம் available, everything is available, but everything is not for you, only few are for you. அந்த ஃபியூ என்னது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐயோ, என்னோட பாடி இப்படி இருக்குது, என்னோட வாதம் பித்தம் கபம் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது. ஸோ என்னோட உடம்பு என்ன கேட்டகரியில் இருக்கும், ஸோ அப்போ நான் என்னெல்லாம் சாப்பிடணும் இப்படிங்கிற விவரங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு அதை நம்ம உட்கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக you will be able to laugh. ஏன்னு கேட்டேன்னா மனசு ஃப்ரீயாக இருக்குங்க. மனசு ரொம்ப க்ளீனாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட you will have அப்படி ஒரு பிளாசமாக இருக்கும். நாலாவது, love without measure. Love without measure. இந்த லவ்வுக்கு வந்து நிறைய சினானம்ஸ் இருக்குங்க, நிறைய சினானம்ஸ். எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ரிசியேஷன். அப்ரிசியேஷன், ஒருத்தரை நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணாலும் that is also one way of love. ஒருத்தரை ரெஸ்பெக்ட் கொடுத்தாலும் that is one way of love. ஆச்சா, இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா கைண்ட் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸோடு நீங்கள் பேசும்போது அதுவும் it is thank you அப்படிங்கிற ஆட்டிடியூட் இருந்தாலும் that is also one way of love. So love அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே லவ்வுக்கு. அதுவும் லவ் எப்படி கேட்டேன்னா அன்கண்டிஷனல் லவ்வாக இருக்கணுங்க. எப்படி ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய பிறக்கிறதுலேருந்து அவ தாயானக்கப்புறம் கூட she is pouring. அவ அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவ அம்மாவாயானா கூட அவளுக்கு அது குழந்தை அப்படின்னு. ஸோ அன்கண்டிஷனல் லவ், இர்ரெஸ்பெக்டிவ் அவ ரெசிப்ரிகேஷனோட நமக்கு தராளா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கணும். Not only with mother and children, அந்த மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையும் நம்ம லவ்வாக இருக்கணும். ஏன்னா it's everybody's God's creation. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. கண்டிப்பாக இந்த